ஆசீர்வாதமான தமிழ்நாடு.
உலகத்தில் ஆசீர்வாதம் என்று சொன்னாலே அநேகருக்கு ரொம்ப பேராசை. அந்த பேராசை ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்குள் இருப்பதினால கள்ள ஊழியர்கள், அதாவது ஓநாய்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு சபைக்குள் பக்க வழியாய் நுழைந்து விட்டார்கள். வந்து என்ன சொல்கிறான்னா, ஆசீர்வாதம், இந்த தமிழ்நாடு வந்து ஆசீர்வாதமாக மாறும் என்று என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு பொய்யை மட்டும் எடுத்து விடுறான். பாருங்க, இன்னைக்கு ஆசீர்வாதமான தமிழ்நாடு, கிறிஸ்தவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறார்களோ இல்லையோ, தமிழ்நாடு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கிறது. அநேக கட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஒயின் ஷாப் கடைகள் பெருகியிருக்கிறது, போதை வஸ்துக்கள் பெருகியிருக்கிறது, அநேகர் கடன் வாங்கி கடனில் பெருகியிருக்கிறார்கள். தமிழ்நாடே கடனில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி எப்படியோ ஒரு விதத்தில் இந்த தமிழ்நாடு முதல் ஆசீர்வாதமாக இருக்கிறது. அநேகர் சர்ச்சைக்கு போகாமல் ஆன்லைனில் வழிபட்டு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. பாருங்கள், இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் சொ உண்டு. அது மாத்திரமல்ல, பரிசுத்தமாக இருங்க, பரிசுத்தமாக வாழணும், பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிக்க முடியாது, லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் இவங்க லஞ்சம் கொடுப்பாங்க, இவங்க லஞ்சம் கொடுப்பாங்க. அது மாத்திரமல்ல, இவங்க சினிமா படம் தயாரிப்பாங்க. ரட்சிக்கப்படாத நபர்களை கொண்டு வந்து திருச்சபையில் என்ன செய்வாங்க, நாடகம், குறு நாடகம் அப்படின்னு எடுப்பாங்க. ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களில் ஏழை எளிய மக்களை, அதாவது விதவைகளை விசாரிக்கிறதற்கு அவர்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கணும், ஞானஸ்நானம் பெற்றிருக்கணும், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கணும், விசுவாசத்தில் வளர்ச்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும், ஞானம் உள்ளவர்களாக இருக்கணும். இப்படிப்பட்ட தகுதிகள் இருந்தால் தான் பந்தி விசாரணையை செய்ய முடியும். அதே போல் இயேசு கிறிஸ்துவும் அந்த உலகத்திற்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்களை அபிஷேகம் பண்ணி அவர்களுக்கு எல்லா பயிற்சியும் கொடுத்த பிறகு தான் சுவிசேஷத்துக்கு அனுப்பினார். இன்றைக்கி பாருங்கள், அந்த உலகத்தில் ரட்சிக்கப்படாதவன்லாம் வந்து ஏதோ ஒரு நாடகத்தில் நடித்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். இதெல்லாம் நம்ம கண்டிக்கும் போது, சொல்லும் பொழுது மற்றவர்களுக்கு நம்ம ஆகாதவனாக போய் விடுகிறோம். நம்மளை என்னமோ கல்லணை பார்க்குற மாதிரி பார்க்குறான், ஆனால் கல்லணை நல்லவன் மாதிரி பார்க்குறான். என்ன உலகம் இது? என்ன கிறிஸ்தவ உலகம் இது? இது யாராவது நீங்கள் என்றைக்காவது எதிர்த்து பேசியிருக்கிறீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நல்லதா? எதுக்கு நீங்கள் உலக பிரகாரமான ஜீ தமிழ் மற்ற சினிமா காரியங்களை நீங்கள் பார்த்துட்டு போகலாமே?
ஏன் இப்படி ஆண்டவரை பெயர் சொல்லி நீங்கள் ஏமாந்து போகிறீங்க கிறிஸ்தவர்களே? ஆகையால் மனம் திரும்புங்க. ஆசீர்வாதம் என்பது எப்பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்கும் பொழுது இந்த பைபிளில் சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் அவன் மேலே வந்து அவனுக்கு பலிக்கும். அது மாத்திரமில்லை, இந்த உலகத்தில் பாருங்கள், நிறைய பேர் என்கிட்ட வந்து பங்காளர்களாக சேருங்க, பங்காளர்களாக சேருங்க, பங்காளர்களாக சேர்ந்தால் உங்களுக்கு நாங்கள் விடிய விடிய உட்காந்து ஜெபம் பண்ணுவோம், அதுக்காக நாங்கள் பெரிய ஜெப கூடாரத்தை வச்சுருக்குறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. நன்றாக கவனிங்க, அவங்களுக்கே ஜெபிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அவங்களுக்கு ஊர் சுற்றி பார்க்குறதற்கும் தங்களுடைய ஃபோட்டோக்களை வீடியோவில் பதிவு பண்ணுவதற்கும் ஃபேமிலி ஃபோட்டோவை போடுவதற்கும் தான் நேரம் கரெக்டாக இருக்குது. அவங்க உங்களுக்காக உட்காந்து ஜெபம் பண்ண மாட்டாங்க. பணத்தை எண்ணுறதுக்கு அவங்க நேரம் கரெக்டாக இருக்குது. இயேசு கிறிஸ்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்காக எனக்காக பிதாவின் வலது பரிசத்தில் பரிந்து பேசி கொண்டே இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் நம்மை விசாரிக்கிறார். நாம் ஜெபம் பண்ணும் பொழுது நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் நம்முடைய குறைகளெல்லாம் அவர் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக மாற்றுகிறார். ஆகையால் நீங்கள் ஒரு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய பதிவை செய்கிறேன். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிக்கணும், கர்த்தர் தான் உங்களை ரட்சிக்கணும். உண்மையாகவே நீங்கள் உண்மையாகவே உங்களுக்கு வேத அறிவு இருக்கிறாங்கிறத நம்ம யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஓநாய்களோடு கூட இருந்து கை கோர்த்து அவனை பரிசுத்தவனாக எண்ணாதீங்க. தயவு செய்து அவங்க மற்ற வழிபாட்டு முறைகளெல்லாம் சபைக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறத நீங்கள் அறிவிங்க. இப்படிப்பட்ட ஓநாய்கள் கடைசியில் நம்மளை பின்மாற்றத்துக்குள் தள்ளி அவர்களும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டாங்க, நீங்களும் பிரவேசிக்க மாட்டீங்க. ஏன்டா ரெண்டு பேரும் ஒரே குழியில் உழ போகிறோம். ஆகிய தேவனுடைய பிள்ளைகள் கொஞ்சம் ஞானம் அடைங்க, எச்சரிக்கையாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவின் பணியில் உங்கள் சகோதரன் சிலுவை ராஜா.